Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கும், என்னென்ன ஸ்பெஷல் விஷயங்கள் இருக்குது, என்ன சர்ப்ரைஸ் இருக்குது, அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையுமே நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக இந்த வீடியோவில் நம்ம வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரி பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு நமது புதிய வீடியோக்களுடைய புதிய ராசி பலன்களுடைய அப்டேட் வந்து தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால நமது ராசி பலன்களை உங்களால் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியுங்க. அதுக்கு நல்ல வாய்ப்பு உருவாகணும் அப்படின்னா இப்பவே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமைங்க. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளதுங்க. முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. வளர்பிறை சஷ்டி அனுஷ்டிக்கும் பழக்கம் உடையவர்கள் இன்றைய தினம் சஷ்டி விரதம் இருக்க உகந்த ஒரு நாள். இன்னைக்கு ஒரு சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் எட்டு கூடிய புதன் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி தந்துள்ள ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் காலை எட்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால காலை எட்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருக்குங்க. அதன் பிறகு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு சந்திர பகவான் வந்து விடுகிறார். பாக்கியாதிபதி ஒன்பதாம் இடத்துல ஒன்பது கொடையவன் வந்து வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள நல்ல சூழ்நிலை ஏற்படுத்தி தரதுனால இதுவும் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சிறப்பான நல்ல நன்மைகளாக அமையுங்க. எனவே இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நீங்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் நுட்பமான சில முக்கியமான விஷயங்களை கத்துக்குவீங்க. டெக்னிக்கலா நிறைய விஷயங்களை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. எனவே அது உங்களுக்கு நல்ல வளத்தை கொண்டு வந்து சேருங்க நண்பர்களே. மேலும் நீங்கள் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் நிறைய பாக்கியங்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அதிர்ஷ்டகரமான நல்ல சூழல் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்கள் மூலமாக உங்க தந்தைக்கு வந்து அதிகமான அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. உங்களது தந்தையின் உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபாரத்துல இன்னைக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எனவே கிடைக்கக்கூடிய தன லாபம் காரணமாக இன்னைக்கு செல்வ செழிப்பான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் லாஸ் பண்ண சில விஷயங்கள், பண வியாபார இழப்புகள் வந்து ஏதாவது ஆயிருக்கு அப்படின்னா அதை சரி செய்வதற்கான வாய்ப்புகளாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த செல்வ செழிப்பான தன லாபங்களை இன்னைக்கு அமையுங்க.
எனவே அற்புதமான ஒரு நாள். மேலும் உங்களுக்கு தன வரவுகளை கிடைக்கக்கூடிய நெருக்கடி எல்லாம் இன்னைக்கு குறையும். அதனால உங்களுக்கு இன்னைக்கு வருமானத்திற்கு குறைவு இருக்காதுங்க. உங்களுடைய பழைய லாஸ்லாம் கூட இன்னைக்கு நீங்க ரெக்கவர் பண்ண முடியுங்க. லைஃப் டைம் ரெக்கவரி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி இது வரைக்கும் இழந்தது எல்லாத்தையும் நீங்க மீட்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வியாபார ரீதியாக உங்களுக்கு உருவாகும். இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட மனம் விட்டு பேசுவீங்க. இந்த தினம் செலவுகளும் கொஞ்சம் அதிகமாகுங்க. அதனால எந்த செலவுகள் வந்து ஆடம்பரமான செலவு, எது அத்தியாவசியமான செலவு அப்படின்ட்டு நீங்க தரம் பிரித்து ஆடம்பரமான செலவுகளை தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. இல்லை அப்படின்னா நெருக்கடியான சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். இந்த தினம் சக ஊழியர்கள் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்க மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு நல்ல ஆதரவு, நல்ல ஒத்துழைப்பு உங்க கூட பணிபுரியக்கூடிய உத்தியோகஸ்தர்கள் மூலமாக ஏற்படும், சக ஊழியர்கள் மூலமாக ஏற்படுங்க. மேலும் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். இன்றைய தினம் கல்வி முன்னேற்றம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. கல்வி சம்பந்தமான முயற்சிகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு நுட்பமான சில முக்கியமான டெக்னிக்கான விஷயங்கள்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கும். எனவே இந்த மாதிரி புதிய நபர்களின் அறிமுகங்கள், நட்புகள், நட்புறவுகள் மூலமாக உங்களுக்கு உற்சாகமான நல்ல ஒரு மனநிலை இன்னைக்கு ஏற்படுங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்னைக்கு வியாபார ரீதியாக நிறைய முயற்சிகளை நீங்க செய்யலாங்க. உங்களுக்கு லாபகரமான நல்ல சூழ்நிலை கண்டிப்பாக உங்க முயற்சிகள் மூலமாக அதிகமாக அமையும் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் சின்ன சின்ன மன அதிர்ச்சியை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால அந்த மாதிரி அதிர்ச்சியான தருணங்கள்ல நீங்க உங்க தைரியத்தையும் உங்களுடைய பலத்தையும் கண்டிப்பாக காட்ட வேண்டுங்க. பரந்த மனதோடு செயல்படுங்க. இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக நீங்கள் கிடைக்கக்கூடிய எந்த தொந்தரவுகளாக இருந்தாலும் அதை நீங்க வந்து வெற்றிகரமாக கடந்து வர முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவு இன்றைய தினம் நிச்சயமாக நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளையும் உங்களுக்கு அள்ளித்தர காத்திருக்குங்க. இன்றைய தினம் அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக அமையுங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் நீங்கள் வந்து பழகும் போது நீங்கள் விரும்பினபடி நல்ல சந்தோஷமான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக பெற முடியும். ஏன்னா உண்மையான ஒரு நல்ல ஒரு காதலை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எனவே அற்புதமான ஒரு நாள். காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமையுங்க. இன்றைய தினம் நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் புதிய நபர்கள் கூடவும் பழகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறாங்க. மேலும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். இல்லை அப்படின்னா புதிய நபர்கள் உங்ககிட்ட ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துருவாங்க. அதனால உங்களுக்கு நிதி இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நண்பர்களையும் ஒரு கட்டத்துல வந்து நீங்க கொஞ்சம் தூரத்திலே வைக்கிறது ரொம்ப முக்கியங்க. ரொம்ப உங்களுக்கு வந்து நெருக்கமாக உங்களுடைய பணத்தை வந்து ஹேண்டில் பண்ணி நீங்க அனுமதிக்க கூடாது. வெளிநாடு தொடர்பான வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு உங்க தொழில் மூலமாக நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அதன் மூலமாக இந்த தினம் உங்களது திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். அதன் மூலமாக உங்களது கிரியேட்டிவிட்டி வெளிப்படுங்க. உங்களுக்கு நல்ல பாராட்டுகள், புகழ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கும் இந்த தினம் உங்க திறமைகளை வெளிக்காட்டுவதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு இன்றைய தினத்தை வந்து நீங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு தினமாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. திருமண மாணவர்களுக்கு இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். சில பேர் வந்து சொல்லுவாங்க, சண்டை போடுறது, செக்ஸ் ரெண்டு மட்டும்தாங்க வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ரெண்டையுமே தாண்டி உண்மையான ஒரு நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை இந்த தினம் அனுபவிக்கக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த ஒத்துழைப்பு, அந்த புரிந்துணர்வு இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு பெருகும். எனவே அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனம் விட்டு பேசி நீங்கள் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள உகந்த ஒரு நாள் இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகள் கிடைக்கும். பாக்கியமான ஒரு நாள்கள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கிரே கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபோர் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகமான ஒரு நாள்ங்க. புதிய நபர்கள் அறிமுகங்கள் நிறைய கிடைக்கும். அதனால உங்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கும். நண்பர்கள் சேர்க்கை ஏற்படுங்க. இருந்தாலும் உங்க நண்பர்களை வந்து ஒரு கட்டத்துல நீங்க தள்ளி வைக்கிறது ரொம்ப முக்கியம். நெருக்கமாக உங்களது பணத்தை வந்து ஹேண்டில் பண்ண அனுமதிக்க கூடாதுங்க. இன்னைக்கு டெக்னிக்கலா நுட்பமான நல்ல ஒரு புரிந்துணர்வு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. உங்க தொழிலில் அல்லது உங்க வியாபாரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான சில விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் வந்து டெக்னிக்காக புரிஞ்சுக்குவீங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். நல்ல ஒரு புரிதல் உற்சாகம் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அனுஷம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு நீங்கள் வந்து வியாபாரம் தொடர்பான முயற்சிகள் நிறைய செய்யலாம். உங்களுக்கான முயற்சிகள் சிறப்பாக கை கொடுங்க. உங்க வாழ்க்கை துணை கூட மனம் விட்டு பேசுவீங்க. அதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அதனால இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். முயற்சிகள் அதிகமாகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். கேட்டை நட்சத்திரம் நண்பர்களுக்கு பண வரவுகள்ல இதுவரைக்கும் இருக்கக்கூடிய அந்த தடைகள் எல்லாம் விலகுங்க. அதனால கைக்கு வர வேண்டிய பண வரவுகள் கைக்கு துரிதமாக வந்து சேரும். உங்க செலவுகளை அதிகமாக இருக்கிறதுனால நீங்க செலவுகள் வந்து பட்ஜெட் போட்டு செலவு பண்றது ரொம்ப முக்கியம். அப்பதான் திடீர் செலவுகளை சமாளிக்க முடியும். அலுவலக பணிகளை நல்ல ஆதரவு உண்டுங்க. கூட பணிபுரியக்கூடிய ஊழியர்கள், சக ஊழியர்கள் மூலமாக நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.